வணக்கம், dollar city news. இப்பொழுது தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்துடைய தலைவர் மிஸ்டர் சிவகுமார் சார் நம்மளோட லைன்ல இருக்காரு. சார், இன்னைக்கு உங்களுடைய கூட்டத்துல என்ன முடிவு எடுத்தீங்க? என்ன, எதற்காக இந்த கூட்டம் நடந்தது, எங்க நடந்தது, இதை பற்றி உங்களை அறிமுகப்படுத்தி பேசுங்க சார்.
சார், ஒரே மாசத்துல 3 டைம் விலை ஏறிச்சுங்க. 1000 1000 1000, மொத்தம் 3000 ரூபாய் ஏறிச்சுங்க. இந்த 3000 ரூபாய் ஏறினதுனால நாங்கெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறோம். மூலப்பொருள் இல்லாம. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணம் பயங்கரமா உயர்ந்து எங்கனால அதே கட்டுப்படி ஆகாத நிலைமையில் இருந்தது. தொழிலே நடத்த முடியல. இது கூட இந்த மூலப்பொருளும் திடீர்னு ஒரே மாசத்துல ஒரு டன்னுக்கு 3000 ஏறும்போது எங்கனால ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. அதனால இந்த அவசர கூட்டத்துல வச்சு எல்லாருடைய ஒப்புதலின்படி இன்று முதல் உன்னை விற்கும் அட்டைப்பெட்டிக்கு 15% இன்று முதல் நாங்க விலை ஏற்றம் செய்திருக்கிறோம். இது எல்லா வாடிக்கையாளர் இதை ஏற்று எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் சார். ஏஜிஎம் உங்களுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக வெற்றி பெற்றமைக்கும் இனி ஃபர்தரா நடத்தக்கூடியதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க இந்த விலையேற்றத்தை இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத எந்த அரசு நம்ம முன்வைக்கிறீங்க?
நன்றி.
மத்திய அரசா, மாநில அரசா?
அதாவது வந்துங்க, மத்திய அரசு ஏற்கனவே ஒரு ஜிஎஸ்டியில ஒரு சலுகை கொடுத்தாங்க. 18% இருந்ததை 12 பண்ணி கொடுத்தாங்க. மிக்க நன்றி. அதே போல நம்மளுடைய மாநில அரசும் எங்களுக்கு ஒரு செவிச்சாச்சு இந்த இபி நிலை கட்டணம், இந்த இது பிக்சட் டெபாசிட், இதுல எல்லாம் மட்டும் இபிலையும் மட்டும் கொஞ்சம் கருணை பண்ணி எங்களுக்காக கொஞ்சம் சலுகை கொடுத்தாங்கன்னா எங்க தொழிலை காப்பாற்ற முடியும்னு தமிழக அரசை கேட்டுக்கிறேங்க.
உங்க தொழிலை நம்பி எத்தனை தொழிலாளர்கள் இருப்பாங்க சார் சுமாரா?
இப்போ பாத்தீங்கன்னா எங்களது சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, tirupur, coimbatore, பொள்ளாச்சி, இது பூரா எங்க coimbatore சாப்டர் வந்தது, கோவை மண்டலம். இதுல பாத்தீங்கன்னா 486 அட்டை கம்பெனிகள் உள்ளது. ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 30 தொழிலாளராவது இருப்பாங்க. ஒரு 15,000 பேர் இது வேலை செய்யறாங்க. தினம் ஒன்றுக்கு ஒவ்வொரு சின்ன தொழிற்சாலைக்கு ஒரு 5 டன் பேப்பர் மூலப்பொருள் கண்டிப்பா வரும். அது தமிழ்நாடு பூரா இருந்து வருது, நார்த் இந்தியால இருந்து வருது. இது 3000 ரூபாய் விலை ஏறினதுனால எங்களால ஒன்றும் உற்பத்தியை ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம்.
ஓகே சார், இப்போ இந்த விலையேற்றத்தை தவிர்ப்பதற்காக நீங்க ஏதாவது, அதாவது ஒரு கவன ஈர்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது திட்டமிட்டு இருக்கிறீங்களா, இல்ல கோரிக்கை மட்டும் தான் வச்சிருக்கீங்களா?
நாங்க வந்து கோரிக்கை வச்சுங்க, மாநில அரசுகிட்ட இபி கட்டணத்தை குறைக்கிறதுக்கு ஒரு கோரிக்கை, வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு இந்த மாதிரி மூலப்பொருள் ஏறி இபி ஏறி மின்சார கட்டணம் ஏறினதுனால எங்களால தொழில் பண்ண முடியல, அதுக்காக ஒரு 15% விலை உயர்வு கோரிக்கிறோம். அவங்கெல்லாம் மனசு வச்சு கொடுத்து எங்க தொழிலையும் அவங்க தொழிலையும் காப்பாற்றுவோம்னு நாங்க நினைக்கிறோம்.
இன்னைக்கு இந்த கூட்டம் எங்க நடந்தது சார்? எத்தனை மணிக்கு நடந்தது? எத்தனை பேர் கலந்துருப்பாங்க சார்?
tirupur ல திருமுருகம்பூண்டி பப்பீஸ் ஹோட்டல்ல இந்த கூட்டம் நடந்ததுங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா 283 பேர் இன்னைக்கு கலந்துட்டாங்க.
நல்ல சிறப்பான கூட்டம். மகாசபை முடிஞ்சது. இந்த அவசர கூட்டத்தை போட்டு இந்த தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார். புதிய தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு dollar city news சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
நன்றி, நன்றி. dollar city news Vinayamoorthy sir அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
Okay sir, thank you sir, thank you sir.